ஆக்டர் விமல் மற்றும் கருணாஸ் முதன்மை பாத்திரங்கள்ல நடிக்க அறிமுக இயக்குனரான மைக்கேல் கே ராஜா இயக்கத்துல உருவாகி இருக்கும் படம் தான் போகுமிடம் வெகு தூரமில்லை அப்படிங்கிற படம். இந்த படம் விரைவிலேயே திரைக்கு வர இருக்குது. இந்த நிலையில இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை தமிழ் சினிமாவினுடைய முன்னணி இயக்குனரான வெற்றிமாறன் அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. பொதுவா தமிழ் சினிமாவினுடைய வழக்கமான கமர்ஷியல் படங்கள்ல இருந்து மாறுபட்ட ஒரு வித்தியாசமான களத்துல அமைஞ்சிருக்காம் இந்த படம். மனசுல புன்னகைய வர வைக்கிற அளவுக்கு வாழ்க்கை அனுபவங்களுடனான அழகான ஒரு படைப்பா தான் இந்த படத்தை உருவாக்கி இருக்காராம் அறிமுக இயக்குனரான மைக்கேல் கே ராஜா அவர்கள். படத்தினுடைய முழு படப்பிடிப்புமே முடிந்த இந்த நிலையில படத்தினுடைய டீசர், ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீடு குறித்த அறிவிப்புகளை விரைவிலேயே ரசிகர்களாகிய நமக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.